Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில கூட ஆவியானவர் பேசுகிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசுவின் நாமத்தினால முந்தி கட்டுவோம். கர்த்தர் இந்த காலை வேளை உங்களோடும் என்னோட பேசுகிற வார்த்தை நீதிமொழி 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் 35ஆம் வசனத்திலும் ஆவியானவர் பேசுகிறார். என் வாசப்படியிலே நித்தமும் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான். ஆமேன். அருமையான ஒரு வார்த்தையை கொடுத்திருக்காருங்க. என் வாசப்படி நித்தமும் விழித்திருங்கள், நித்தம் நித்தம் விழித்திருங்க. கர்த்தர் சமூகத்தில் நித்தம் நித்தம் விழித்திருங்க. ஒரு காரியம் கிடைக்கிறதுக்கு வரைக்கும் மட்டும் விழித்திருக்க கூடாது, அனுதினமும் விழித்திருங்கள். தேவ சமூகத்தில் இருப்பது அவ்வளோ ஒரு இன்பம் என்று சொல்லி தேவ சமூகத்தில் விழித்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளோட ஜெபத்தை கர்த்தர் என்ன செய்வாரா? செவி கொடுக்கிறவரா கர்த்தர் செவி கொடுப்பாராங்க. அந்த மனுஷன் பாக்கியவானாய் இருப்பார் என்று சொல்லியிருக்கார். கர்த்தர் கண்டிப்பா உங்களோட ஜெபத்துக்கு கண்டிப்பா தேவன் செவிசாய்த்து பதில் கொடுக்க இந்த காலை வேளையில இறங்கி வருகிறார். அது மட்டும் இல்லைங்க, தேவனை கண்டறிகிற நீங்க என்னை கண்டறிகிறவன் ஜீவனை கண்டடைகிறார் என்று சொல்லியிருக்கிறார். ஜீவனை கண்டடைகிறார், ஜீவன் பிதாவையும் கண்டடைகிறீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் இந்த காலை வேளையில தேவனை கண்டடையத்தக்கதாய் தேடுங்கள், தேடுங்கள், அப்பொழுது இன்னும் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் தேடுகிறவன் கண்டடையத்தக்க தேடணுங்க, கேட்கிறவர் பெற்றுக்கொள்ளத்தக்க கேட்கணுங்க. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லியிருக்கு. அந்த விசுவாசத்துல தேவனை நோக்கி பாருங்க, தேவ சமூகத்துல காத்திருங்க. கதவண்டையில நின்று நீங்க காத்திருக்கிறீங்க. கதவண்டையில நிற்கும் போது தேவ எப்ப எனக்குள்ளே பேச வரப்போறார் என்று காத்திருங்க. காத்திருக்கும் போது கர்த்தர் உங்களோடு இடைப்படுவார், கர்த்தர் உங்களோடு பேசுவார், கர்த்தர் உங்களோட ஜெபத்தை கேட்பார், கர்த்தர் உங்களுக்கு செவிசாய்த்து உங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுப்பார். கர்த்தர் உங்களை கழுகு போல உயர உயர எழும்ப பண்ணுவார், காண்டாங்குருபத்துக்கு ஒத்த பலனை உண்டாக்கி கொடுப்பார். இதோ வாசப்படியிலே நின்று தட்டுகிற ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனோடு நான் போஜனம் பண்ணுவேன் வெளிப்படுத்துகிற விசேஷத்துல சொன்னது போல கதவு அண்டையிலே தட்டும் போது நீங்கள் திறந்த தேவ சமூகத்துல திறந்த அப்பா என்று கூப்பிடும்போது தேவன் உங்கள் அண்டையில வந்து உங்களோடு கூட அவர் பேச ஆயத்தமா இருக்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் ஒரு நாள் வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. இந்த காலை வேளையில தேவ சமூகத்துல நீங்க காத்திருக்க பிள்ளைகளுக்கு தேவன் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, தயவை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்கிறார். தேவ தயவு, தேவ கிருப, தேவ மகிமை உங்களுக்குள்ள உண்டாகும் என்று இந்த காலை வேளையில ஏசப்பா உங்களுக்காக சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏசப்பா இந்த காலை வேளையில நீங்க கொடுத்த வார்த்தைக்காக நன்றி டாடி. நித்தம் நித்தம் நாங்கள் விழித்திருந்து கதவண்டையில அப்பா என் ஏசப்பா வருவார், என் ஏசப்பா என் கூட பேசுவார் என்று காத்திருக்கக்கூடிய அந்த இருதயத்தை கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா நான் காத்திருக்க காத்திருக்க தகப்பனே ராஜா உம்முடைய மகிமைக்குள்ள நாங்கள் கடந்து வரக்கூடிய அந்த அனுபவத்தை நீர் உண்டாக்கி தரப்போற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த வார்த்தையில எங்களை கற்றுக் கொடுத்த தேவனுக்கு நன்றி. இந்த வார்த்தையின் மூலமா அநேக காரியங்கள் எங்களோடு கூட பேசினதுக்காக உமக்கு கோடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் எடுக்கிறோம். இதை கற்றுக் கொடுத்த என் தேவாதி தேவனுக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம்.
நாங்கள் சிறுக நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபங்களை ஏறெடுக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.